ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, அடுத்தவங்க உழைப்பில் வாழணும்னு ஆசைப்பட்டதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய தண்டனை. ஆமாங்க, அது உண்மையாகவே எனக்கு தண்டனை தான். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாக. நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இதனால் எனக்கு அமௌண்ட்டும் லாஸ் ஆகிடுச்சு. இப்போ அது நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, யூடியூப்பில் பண்ணது தாங்க. பிரபா லைஃப் ஸ்டைல்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, 2020இல். அது அப்படியே இருந்துச்சு. பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டாலர் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் நிறைய ட்ரெண்டிங் அப்படின்னா ரொம்ப வைரல் அந்த ஒரு வீடியோ, அவன் இவன் படத்துலேருந்து ஒரு சாங் வந்து ஒரு சின்ன பையன் லேடிஸ் கெட்டப் போட்டு டான்ஸ் பண்ணியிருப்பான். அதோட வீடியோ வந்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே, எல்லா சோஷியல் மீடியாவிலையுமே ஓப்பன் பண்ணாலே அவனோட வீடியோஸ் தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன், ஒரு வீடியோஸை இன்னொருத்தவங்க போட்டாங்க அப்படின்னா அது ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. பட் காப்பிரைட் வரும் எனக்கு தான். அப்போ என்னென்னா யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ரீயூஸ்டு கண்டென்ட்ங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது. காப்பிரைட் வருங்கிறது மட்டும் நினச்சிட்டு இருந்தேன் நான். அப்போ என்னாச்சு அப்படின்னா, நிறைய பேர் போடவும் சரி இந்த வீடியோ வந்து எடுத்து பார்த்தோன்னா போட்டிருக்கவங்களோட இதெல்லாம் பார்த்தா சப்ஸ்கிரைபர் நிறைய பெரிய சேனல் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ எல்லோரும் போடலாம் போல இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் டவுன்லோட் பண்ணி என்னோடய பிரபா லைஃப் ஸ்டைல் சேனல் ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா அதில் போட்டேங்க. போட்ட உடனே என்ன ஆகிடுச்சு, என்னோடய யூடியூப்பில் இது வரையும் ஒரு தடவை கூட 2000 2500 வியூஸை தாண்டினதே கிடையாது. ஷார்ட்ஸ் மட்டும். ஒரு தடவை வந்து நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி மேரேஜுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து வீட்டில் சாமி கும்பிட்டது. அந்த வீடியோ வந்து 2100. அப்போல்லாம் வந்து 2100ங்கிறது ரொம்ப அதிகம். ஏன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே லாங் வீடியோ 1, 2, 10, 15 அவ்வளோதான் வியூஸ் போகும். ஏதாவது ஒரு வீடியோ மட்டும்தான் ஹையாக போகும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஷார்ட்ஸில் 2100ங்கிறதே எனக்கு ரொம்ப அதிகம் மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷம். சப்ஸ்கிரைபரு பணம் ஏறுறது அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வியூஸ் வந்து 2500 அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். 2100 தான் ஏறி இருந்துச்சு அப்போ. அதை தாண்டினதே கிடையாது எனக்கு இது வரையுமே. இப்போ இல்லை, முன்னாடி அந்த பிரபா லைஃப் ஸ்டைல் மேரேஜுக்கு முன்னாடி. மேரேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்னா அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி நான் என்ன பண்ணிட்டேன், பிரபா லைஃப் ஸ்டைலில் போட்டுட்டேங்க. போட்டோன்னே என்ன ஆகிடுச்சுன்னா, கோவிலுக்கு போயிட்டு போட்டுட்டு கோவிலுக்கு போனோம். முருகன் கோவில் மருதமலைக்கு தான் போயிருந்தோம். போட்டுட்டு ரிட்டன் வரும்போது நான் எப்பவும் போல் 2000 2100ஓட நிறுத்திடுவாங்க, ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க எந்த வீடியோஸ் போட்டாலுமே. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ரிட்டன் வரும்போது எதார்த்தமாக மொபைல் எப்போவுமே எடுத்து எடுத்து வியூஸ் போதா போதான்னு பார்க்குற ஆள் வந்து நான் பார்க்கவே இல்லை. கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கோம், பாதி தூரத்தில் மொபைல் எடுத்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது 18,000 போயிடுச்சு. ஷார்ட்ஸ் தான். எனக்கு என்னால் நம்பவே முடியல. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கோயிலுக்கு போனதுனால முருகன் தான் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் சந்தோஷங்க எனக்கு. சொல்லிகிட்டே வரேன், ஐயோ எனக்கு என்ன எப்படி சந்தோஷத்தை, ஐயோ ஈஸ்வரா நான் எங்கே போய் சொல்லுவேன் அப்படின்ட்டு வடிவேல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து ஈஸ்வரா எனக்கு ரொம்ப இவ்வளோ வியூஸ் போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியலங்க. வீட்டுக்கு வந்திருக்கோம் 32,000 தாண்டிடுச்சு அன்றைக்கி நைட்டே. அதுக்கப்புறம் மறுநாள்லாம் பார்த்தா 60,000. அப்புறம் அன்றைக்கி ஒரு 2-3 நாள்லேயே என்ன ஆயிடுச்சுன்னா 1 lakh தாண்டிடுச்சு எனக்கு வியூஸு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. டாலருமே அதுக்கு ஏறுனுச்சு. எனக்கு தான் மானிட்டேஷன் கிடச்சிருந்துச்சுல அந்த சேனலுக்கு. டாலருமே வந்து ஒரு டாலர் என்னமோ சம்திங் ஏறி இருந்துச்சு. நான் இருக்கிறது வந்து குரங்கு வனத்தை கெடுத்தது என்னமோ சொல்லுவாங்களே, தான் கெட்டதும் இல்லாமல் அந்த வனத்தையே கெடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எங்கள் அக்கா ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்குமே அனுப்பி இந்த வீடியோஸ் போடு, இந்த வீடியோ போட்டால் நிறைய வியூஸ் போகுது, பிரச்சனை எதுவும் வராதுன்னா அவங்களும் போட்டு விட்டாங்க போல இருக்கு. போட்டு விட்டுட்டாங்க அவங்களும். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் ட்ரெண்டிங்காக இருக்கோ அதெல்லாமே டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி என்னோடய யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டேன். இது நான் பண்ண தப்பு தான். பட் எனக்கு தெரியாமல் பண்ணேன்னா என்ன மாதிரி தெரியாமல் எவ்வளோ பேர் பண்ணுவீங்க. வேறு வீடியோஸ்லாம் ட்ரெண்டிங்கான வீடியோஸ்லாம் எடுத்து எடுத்து போடவும் வியூஸ் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1 வீக் கழிச்சு வச்சாம்பர் ஆப்புன்ட்டு எனக்கு ஒரு மெயில் வந்துருச்சு, ரீயூஸ்டு கண்டென்ட்டு, அதனால் உங்கள் மானிட்டேஷன் வந்து எடுத்து விட்டாச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு, ரீஅப்ளை பண்ணணும் அப்படின்னா 1 மந்த், அப்போ 1 மந்த்து, இப்போ 3 மந்த்து, 1 மந்த்துக்கு வந்து ரீஅப்ளை பண்ணால் 1 மந்த்துக்கு அப்புறம் உங்களோடது செக் பண்ணிவிட்டு எந்த தப்பும் நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மானிட்டேஷன் கிடைக்குங்கிற மாதிரி எனக்கு மெயில் வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நான் அவ்வளோ வருஷம் போட்ட உழைப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டேன். அது நான் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஈவினிங் வருது, எனக்கு மெயில் வந்திருக்கு, எனக்கு ஃபேனு ஓடுது, கை கால்லாம் நடுக்குது, வேர்த்து வேர்த்து ஊற்றுது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு ஒரு என்ன பண்ண ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் என் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க உடனே ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் ஆகிரு, வந்து நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வர வரையும்லாம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்ததுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போடலாம், பட் வந்து உங்களோட வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஃபேஸ் கொஞ்சமாவது அதில் காட்டியிருந்தீங்க அப்படின்னா ரீயூஸ்டு கண்டென்ட்டில் வராது. அந்த மாதிரி பண்ணலை. ஆனால் நான் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்து போட்டு விட்டுட்டேன். அந்த மாதிரி யாராவது பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ரீயூஸ்டு கண்டென்ட்டு வந்துடுச்சு. நான் அப்ளை பண்ணினேன். அப்ளை பண்ணிட்டேன்னா அந்த நான் போட்டிருந்தேன் பாருங்கள் அடுத்தவங்களோடது, அவங்களோடதெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு ரீஅப்ளை பண்ணேன். 1 மந்த்தில் திருப்பி மானிட்டேஷன் கிடச்சி அதுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட் வந்துச்சு. இது அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் எந்த தப்புமே இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பிரபா லைஃப் ஸ்டைலே வீடியோவே போடுறதில்ல. அப்புறம் வேறு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ அதுவுமே ஊற்றிக்கிச்சா, 6000 சப்ஸ்கிரைபர் வந்துச்சுங்கிறதுனால அதை கண்டினியூ பண்ணிவிட்டு பிரபா லைஃப் ஸ்டைல் அப்படியே இருக்கட்டும், இருக்கிற வீடியோஸ்க்கு வியூஸ் போயிட்டு அதில் அமௌண்ட் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா, நான் ஒரு எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருந்திருக்கேன். மானிட்டேஷன் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். மானிட்டேஷன் கிடச்சி டாலர் ஏறிக்கிட்டு இருக்கிற ஒரு சேனலில் திரும்ப ஒரு தப்பு நான் பண்ணேங்க. திரும்ப என்ன அப்படின்னா, ஒன்று தான் வந்து ஃபேஸ் காட்டி லைட்டாவது உங்களோட ஃபேஸ் காட்டியிருக்கணும், உங்களோட வாய்ஸு இருந்துச்சு அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. சரி அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஏன்னா எக்கச்சக்க பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நான் எல்லாரோட வீடியோவும் எடுத்து பார்த்ததுல என்னென்னா, நான் வந்து ஒரு விஷயம் கவனிக்காமல் தான் நான் வந்து அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணேன். ஏன்னா ஒருத்தவங்க நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்கன்னா அவங்களோட திரும்பி எடுத்து பார்க்கும்போது அவங்களோட வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, இல்லை அவங்களோட ஃபேஸ் வந்து இந்த கார்னரில் இல்லை ஏதோ ஒரு இல்லை ஒன்றும் இல்லை அவங்களோட ஃபேஸ் இருக்குது, இல்லை இடையில ஏதோ ஒரு இடத்துல அவங்களோட ஃபேஸ் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் நான் மெயில் வந்ததுக்கப்புறம் தான் நான் எடுத்து பார்த்தது. அது ஃபஸ்ட்டே எனக்கு தெரியலை, அதை கவனிக்கலை நான் ஆர்வ கோளாறுல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஃபேஸ் காட்டினா ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணேன்னா, பிரபா லைஃப் ஸ்டைல்லையே தான் திரும்ப மானிட்டேஷன் ஆன சேனல்லையே திரும்ப என்ன பண்ணிட்டேன், ரீசெண்டாக எப்போனா ஒரு 2 மந்த் ஜூலை மந்த்து ஒரு வீடியோஸ் வந்து என்ன பண்ணேன்னா, தம்பியோட ஃபேஸ் மட்டும் லைட்டாக கார்னரில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டேன். 10,000 போயிருந்துச்சு ஷார்ட்ஸ். அதுக்கெலாம் ரீயூஸ்டு கண்டென்ட் எதுவுமே வரல. ஏன்னா நான் தான் தம்பியோட ஃபேஸ், யாரோ ஒருத்தவங்களோட ஃபேஸு எடிட் பண்ணியிருக்கக்கூடாது, உங்களோட வாய்ஸ் கொடுத்துருக்கணும், இல்லை உங்கள் ஃபேஸ் கொஞ்சமாவது காட்டியிருக்கணும். ஃபுல் வீடியோலையுமே வந்து தம்பியோட வீடியோஸ் வரா மாதிரி கார்னரில் லைட்டாக கொஞ்சமாக வச்சுருந்தேன். அதுக்கு எதுவுமே வரல. 10,000 ஷார்ட்ஸில் 10,000 வியூஸ் போயிருந்துச்சு. அதுக்கு டாலர் ஏறி இருந்துச்சு, 0.10 ஏறும்னு நினைக்கிறேன். அதை போல அப்புறம் அப்படியே இருந்துச்சா சரின்ட்டு இதேமாரி போடலாம். ஏன்னா அதில் வீடியோ போடலை நான், ஏறுற வரையும் ஏறட்டும்னு விட்டதுனால. இப்போ திரும்ப என்ன பண்ணேன்னா, ஜூலை மந்த்து போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணேன், 1 மந்த் ஆகுதுங்க எனக்கு கரெக்டாக டிசம்பர் 20க்கு முன்னாடி டிசம்பர் 12 என்னமோ போலிருக்கு. அப்போ என்ன பண்ணிட்டேன், ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அது எப்படின்னா ரியாக்ஷன் வீடியோ மாதிரி தான். ரியாக்ஷன் வீடியோ மேலே பண்ணிகிட்ருப்பாங்க, கீழே என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன் காட்டுற மாதிரி என்ன பண்ணேன்னா ஒரு வீடியோ போட்டாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா, அதாவது 1 lakh போணுச்சு. இது வந்து சரசரன்ட்டு ஏறி 2 lakhs தாண்டிடுச்சு வியூஸு, டாலருமே அதுக்கு ஏறிடுச்சு. சரி வியூஸ் தான் ஏறிது, நம்ம தான் ஃபேஸ் காட்டியிருக்கோமே, நானும் தம்பியும் உட்காந்து ரியாக்ட் பண்ணுற மாதிரி தான் நான் அது கார்னரில் போட்டிருந்தேன். அதுவாவது கார்னர் போடல, ஆஃப் ஆஃப் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய டாலர் ஏறினுச்சு, வியூஸ் நிறைய ஏறிட்டே இருந்துச்சு. திரும்ப அதே மாதிரி ரியாக்ஷன் வீடியோவே போடலான்ட்டு கார்னரில் ஃபோட்டோ வச்சு போட்டுட்டு இருந்தேன். 3 வீடியோ போட்டேங்க. 4வது வீடியோவும் போட்டுட்டேன். 1 வீக் ஆகிடுச்சா, 1 வீக் கழிச்சு திருப்பி வருது மெயிலு reused content. அதேமாதிரி வெறுக்க ஆரம்பிச்சிருச்சு பயத்தில். நான் ஏன் தான் இவ்வளோ முட்டாள்தனமாக பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ணது தெரியாமல் பண்ணேன். செகண்ட் பண்ணது என்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் தான் நான் காட்டியிருக்கேன்ல, ஏன் reused content கொடுத்தாங்க எனக்கு தெரியவே இல்லைங்க. அதுக்கப்புறமா திரும்ப தப்பு மேலே இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்காவது டாலர் வந்து கொஞ்சமாக ஏறி இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் தப்பு பண்ணும்போது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஏறினது வந்து எனக்கு $97ங்க. $100 வந்துருச்சுன்னா அமௌண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். $97 ஏறி இந்த ஒரு மாதத்தில் டிசம்பர் மந்த்துக்கு எனக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு $7 $8 ஏறுது.
எனக்கு நவம்பர் மாதம் வரையுமே $97 வந்துருச்சு. இன்னும் $3 டிசம்பர் மந்தில் கண்டிப்பாக எனக்கு குறைஞ்சது ஒரு $7ஆவது வரும். அப்படிங்கும் போது நான் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி எனக்கு அமௌண்ட் எடுக்க வேண்டியனா, இந்த நான் பண்ண ஒரு தப்புனால நான் என்ன பண்ணனே தெரியல. நான் பண்ணி ரீஸ்ட் கண்டன்னு வந்ததுக்கு அப்புறமா நான் யோசிச்சு பார்க்குறேன், எப்படி நான் இது பண்ணினேனே எனக்கு தெரியலங்க. முட்டாள்தனமாக ஒரு டாலர் எடுத்ததுக்கு அப்புறமா பண்ணியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. எனக்கு ஜனவரி மாதம் வர வேண்டிய பணத்தை ஆப்படிச்சுக்கிட்டேன். நானே பண்ண தப்பு தான் இது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரில. ஃபேஸ் காட்டினா ஓகேன்னாங்க, ஃபேஸ் காட்டியிருக்கேன். பட் வந்து reused content மானிட்டேஷன் எடுத்து விட்டுன்ட்டு டாலர் எல்லாமே எடுத்துட்டாங்க. இப்போ வரையுமே எனக்கு வந்து அந்த டாலர் அப்படியே இருக்குது. $97 ஏறுனுச்சு இல்லையா, அது மட்டும் இருக்குது. டிசம்பர் மந்த்துக்கு தாண்டி 103 தாண்டிடுச்சு. இந்த டிசம்பர் 20க்குள்ளே உள்ள டாலரே 103 என்னமோ ஏறி இருந்துச்சு. ஆனால் வந்து டிசம்பர் மாதம் 20க்கு மேலே தான் மெயில் வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த டாலரையே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிசம்பர் மந்த்துக்கு உள்ள டாலரை கொடுக்காம நவம்பர் வரையும் உள்ள டாலர் மட்டும் $97 வந்து இப்போ என்னோட கரண்ட்டில் இருக்குது. நான் பண்ண இவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தினால என்னோடய $100ங்கிறது 8500 கிட்ட டேக்ஸ்லாம் பிடிச்சது போக கண்டிப்பாக எனக்கு கைக்கு 800-300ஆவது வந்திருக்கும். இப்போ 800-300மே எனக்கு இன்னுமே வரல. என்னாச்சுன்னா ரீஅப்ளை முன்னாடியாவது ஒரு மாதம், இப்போ 3 மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரீஅப்பீல் பண்ணலான்னா என் மேலே மிஸ்டேக் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலங்க. தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஆனால் ஃபேஸ் ரியாக்ஷன் நான் காட்டியிருக்கேன். ரீஅப்பீல் பண்ணி சப்போஸ் வந்து ஒன்றும் தப்பு இல்லைன்னா கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா சேனலையே ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க, ரிமூவ் பண்ணிவிடுவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்துக்கிட்டு 3 மாதம் வெயிட் பண்ணோம். ஆனால் இந்த 3 மாதத்துக்கான டாலர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது $7னாலுமே 3 மாதத்துக்கு $21 ப்ளஸ் வந்து டிசம்பர் மாதத்துக்கு உள்ளது ஒரு $7, கிட்டத்தட்ட $28. $28 அப்படின்னா ஒரு 2500 ரூபாய்க்கு மேலேயே வருங்க. அந்த அமௌண்ட்டும் லாஸு. அதுக்கு முன்னாடி உள்ள 8500 வரும்னு நினைக்கிறேன். பட் 3 மாதத்துக்கு அப்புறமே என்னோடய தப்பு இருக்கிறது இருந்தாலும் இருக்கலாம், எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ரீஅப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீஅப்ளை பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ தயவு செஞ்சு அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னா யூடியூப்பில் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் பண்ண தப்பை யாருமே பண்ணிடாதீங்க. நான் பண்ணது தப்பு தான், ஆர்வ கோளாறுலாம் நான் பண்ணிட்டேன். ஸோ என்ன மாதிரி யாரும் பட்டுட்டு அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கலாம், அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.